Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம சிக்கன் கபாப் எப்பயும் மாதிரி இல்லாமல் கிரீன் சிக்கன் கபாப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப சாஃப்டாக அண்ட் டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கை அளவுக்கு புதினா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கனை போன்லெஸ்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி மஞ்சப்பொடி போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம அரைச்ச மசால் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. அது கூட தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இதெல்லாம் சேர்த்து இது கூட அரை லெமன் ஜூஸை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணிலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு அதை அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துருங்க. சிக்கன் கபாப்னாலே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நார்மல் சிக்கன் கபாபோட ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.